அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதாவது நம்ம தமிழர்கள் தமிழ் புத்தாண்டை தான் நம்ம வந்து விசேஷமாக கொண்டாடணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்துட்டு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வரக்கூடிய ஏப்ரல் 14ஆம் தேதி தொடங்க இருக்குது. நம்மளுடைய தமிழர்களுடைய ஒரு பண்பாட்டில், நம்மளுடைய கணித முறைகளில், நம்மளுடைய சாஸ்திர முறைகளில் முன்னோர்கள் வகுத்து கொடுத்தது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்திரை 1 தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு. பிறக்க போகிற தமிழ் புத்தாண்டு இந்த சித்திரை 1 அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம். அதாவது 60 வருடங்கள் தமிழருக்கு பிரபவ விவ சுக்ல பிரமோத்துத பிரமோத்பத்தி ஆங்கிரச ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதானியா அப்படின்ட்டு 60 வருடங்கள் தமிழ் வருடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் 39வது வருடமானது விஸ்வாசு வருடம். இந்த வருடத்தை நோக்கி தான் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம். நம்ம தமிழர்களுடைய கலாச்சாரப்படி பல்வேறு மதங்களும் பல்வேறு இனங்களும் பல்வேறு கலாச்சாரங்களும் இருந்தாலும் இந்த உலகத்தினுடைய ஆதி கர்த்தா, ஜோதிட சாஸ்திரத்தினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க தமிழர்கள் தான் அப்படிங்கிறதுல எல்லளவு கூட மாற்றம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துக்கு சாஸ்திரத்தையும் நாள்காட்டியும் வான சாஸ்திரத்தையும் தொகுத்து கொடுத்தவங்க யாருன்னு கேட்டால் நம்ம தமிழர்கள். நம்ம தமிழ் புத்தாண்டை நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு மற்றவங்களுடைய கேலண்டர் எடுத்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இது மிகப்பெரிய ஒரு தவறு. இந்த இடத்துல நம்மளுடைய தமிழ் புத்தாண்டை நம்ம பின்பற்றணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை நம்ம வச்சுட்டு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற அமைப்பையும், தமிழ் புத்தாண்டு என்ன, தமிழ் புத்தாண்டுடைய சிறப்புகளையும் நம்ம வந்து பேசுவோம். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் கூரேசர் இருந்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகன் தோளும் கடம்பும் என் கண்முன் வந்து தோன்றினேன். அதாவது நம்மளுடைய தமிழ் கடவுள் அப்படிங்கிறவர் முருகன் தாங்க. அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன் தாங்க. முருகன் தான் தமிழ் கடவுள். அதாவது அவருடைய பிறப்பு வேணால் நம்ம வந்து சிவன் பார்வதி அப்படி இப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் தமிழுக்கென்ற ஒரு கடவுள், தமிழினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன் தான். ஸோ அதனால் நம்ம முருகனை வணங்கி நம்ம இந்த பதிவை தொடர்வோம். சித்திரை 1 அப்படிங்கிறது ஏப்ரல் 14ஆம் தேதி ஆங்கில கணக்குப்படி. ஆங்கில கணக்கை தயவு செஞ்சு யாரும் எடுத்துக்க வேணாம். ஆங்கில நாள்காட்டி தவறானது தான். இது வந்து நம்ம சவால் விட்டே சொல்லலாம். ஒரு 15 நாட்கள் ஆங்கில நாட்காட்டியில் காணாமல் போய் அதை தேடி கண்டுபிடிச்சி அதுக்காக நாட்களை திருத்தின ஒரு வரலாறு நம்ம வரலாறு இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இன்னையிலேருந்து இன்னும் நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு கிரகணத்தை ஆதி காலத்திலே குறித்து வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய தமிழ் வருடப்பிறப்பான விஸ்வாச வருடப்பிறப்பு எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமை அன்னைக்கு பிரதமை திதியில் சுவாதி நட்சத்திரத்தில் வஜ்ரம் நாமயோகத்தில் கௌளவ கரணத்தில் பிறக்க இருக்குது.
இந்த சித்திரை 1 தாங்க கேரளாவில் ஐயப்பனுக்கு நடை திறப்பு முதன் முதல்ல நடக்கக்கூடிய நாள் அப்படின்னா சித்திரை விசு அப்படின்னு சொல்லுவாங்க. விசு அப்படின்னா சமப்படுத்துதல் அப்படின்னு பேர். சித்திரை விசு அப்படிங்கிறத கேரளாவில் விசேஷமாக கொண்டாடுறாங்க. ஏன்னா நம்மகிட்ட இருந்து பிரிஞ்சு போன ஒரு மொழி வந்து மலையாளம் அப்படிங்கிறது. சரி, விஸ்வாசு வருடத்துக்கு நம்ம முன்னோர்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, விஸ்வாசு அப்படின்ற சொல் வந்துட்டு நேர்மை, நீதி, செல்வம் அப்படின்னு உயர்ந்த ஒரு அர்த்தத்தை வச்சுருக்காங்க. நம்முடைய தமிழ் மொழிக்கு நம்ம தமிழ்லேயே அர்த்தங்கள் தேட வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. சரி, இந்த விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது நேர்மை, நீதி, செல்வம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் வருது இந்த சொல் அப்படிங்கிறது. இந்த விஸ்வாசு வருடத்துக்கு உண்டான பலன்களாக நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஸ்வாசு வருடம் தன்னில் வேளாண்மை ஏறும், பசுமாடும் மாடும் பழிக்கும், சிசு நாசம், மறையோர்கள் வாழ்வார்கள், மாதவங்கள் மீறுமே, மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு முடிக்கிறாங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடம் விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது ஒவ்வொரு 60 வருடங்களுக்கு ஒரு முறை 39 ஆண்டாக பிறக்கக்கூடிய அந்த விஸ்வாசு வருடமானது வருகின்ற காலகட்டத்திலெல்லாம் வேளாண்மை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பசு மாடும் மாடும் பழிக்கும் அப்படின்னா நம்மளுடைய பசுமாடுகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையும். மாடு ஆடுகளுக்கு ஒரு நல்ல தீவனங்கள் கிடைத்து அதுவும் நல்ல செழித்து வரும். ஆதி காலத்தில் வந்து மாடை தான் செல்வமாக குறிப்பிட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து பணம் அப்படின்ற ரூபாய் தாள்களை நம்ம வந்து பணமாக குறிப்பிட்றோம். ஒரு முன்னோர்கள்லாம் வந்து மாடு எவ்வளோ இருக்குது, மாட்டினுடைய அந்த குப்பை வந்து வேஸ்ட்டெல்லாம் எங்கே ஒரு மனிதன் வந்து எங்கே சேகரிக்கிறானோ அதை போய் முதல்ல பார்ப்பாங்கங்க. அதை வச்சு தான் அவனுடைய செல்வம் என்னன்றதை குறிப்பிட்டு பொண்ணு கொடுக்குறதா இருக்கட்டும், பொண்ணு எடுக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் நம்முடைய மரபில் இருந்து வந்த ஒரு விஷயம். ஸோ அப்போ இத்தனை மாடுகள் இருந்தால் தான் அவன் செல்வந்தன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து முன்னோர்கள் நமக்கு காமிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பசுமாடுகள் மாடும் பழிக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அங்கே குறிப்பிட்டிருக்காங்க. சிசு நாசம் அப்படின்ற வார்த்தையை சொல்கிறாங்க. மறையோர்கள் வாழ்வார்கள். மறையோர்கள்னா யாருன்னு கேட்டிங்கன்னா, சமுதாயத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய பெரியவங்க, மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்க வாழ்வாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மாதவங்கள் மீறுமே அப்படின்ற ஒரு வார்த்தையும் வருது. மாதவங்கள் மீறும் அப்படின்னா ஒழுக்கக்கேடான செயல்பாடுகளில் மனிதர்கள் நடக்க வேண்டிய காலகட்டங்கள் வரும். ஒழுக்கக்கேடுனா என்னங்க? இந்த விரல் தான் ஒழுக்கக்கேடு. இந்த ஒற்றை விரல் தான். இந்த விரலை வச்சு தான் நம்ம பட்டனை அமுக்கிறோம், காசு வாங்கிட்டு அமுக்கிறோம். இதுதான் மாதவங்கள் மீறுமே அப்படின்றது. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் மனசாட்சிக்கு துரோகம் செய்யாமல் யார் நீதி பரிபாலனம் செய்வாங்க அப்படின்றத தெரிஞ்சு சரியான வாக்களித்து நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத இங்கே மறைமுகமாக இந்த விஸ்வாச வருடத்தினுடைய வெண்பா பாடல் அப்படிங்கிறது நமக்கு சுட்டி காட்டுது. இந்த சித்திரை வருட பிறப்பானது மகர லக்னம்னு சொல்லக்கூடிய சர லக்னங்களில் விழுகுது. எப்படின்னு கேட்பீங்க. தமிழனுடைய கணக்குப்படி சூரியன் எப்போது கிழக்கு வானில் உதிக்கிறதோ அதுதான் லக்னம்.
ஸோ சித்திரை மாதம் 1ஆம் தேதியானது உதிக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது கிழக்கு வானத்தில் சூரியன் உதிக்கக்கூடிய அந்த டைம் அப்படிங்கிறது 2:22 அதிகாலை மணி 2:22க்கே சூரியன் கிழக்கு வானத்தில் உதிச்சிடறாரு. அப்போ அது லக்னமாக போட்டுக்கணும், இந்த வருடத்தினுடைய பிறப்பு லக்னமாக போட்டுக்கணும். ஸோ அப்படி நம்ம போடும்போது மகர லக்னம் சர லக்னத்தில் விழுகுது. முன்னோர்கள் வந்து சித்திரை 1ஆம் தேதி அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அந்த 1ஆம் தேதி தொடங்கக்கூடிய லக்னத்தை கண்டறிஞ்சு அதுக்கான பலன்களை பஞ்சாங்கங்களை எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் சர லக்னமான மகர லக்னத்தில் இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது. இது ஒரு விசேஷமான ஒரு விஷயம்தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மகர லக்னத்துக்கு அதிபதியான சனி பகவான் வந்து ஒரு பலமான ஒரு நிலையில் வருடப்பிறப்பின் போது இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விசேஷமான ஒரு அமைப்பில் இந்த வருடப்பிறப்பு அப்படிங்கிறது விஸ்வாச வருடம் பிறக்கின்றது. ஸோ அந்த விஸ்வாச வருடம் பிறக்கும் போதே நமக்கு ஒரு நல்ல செய்தி கிடைச்சாச்சு, இந்த வருடம் நன்றாக இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம். சரி, இதை வந்து சித்திரை மாதம் தான் நீங்கள் வந்து தமிழருடைய கலாச்சாரம் அப்படின்னு சொல்றீங்களே, இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறது. புறநானூறு அப்படின்ற ஒரு தமிழ் இலக்கியம் இருக்குது. அதில் போய் தேடி பார்த்தீங்க அப்படின்னா தலைநாள் பூத்த பொன் இனர் வேங்கை அப்படின்ற சொல்லும், கனிவேங்கை நன்னாளே நாடி மலர்தலால் அப்படின்ற வார்த்தை வரும். அதாவது வந்து சித்திரை மாதத்தில் பூக்கள் அதிகமாக பூத்து குலுங்கும், அதனால தலைநாள் அப்படின்ற சொல்ல யூஸ் பண்ணுறாங்க. தலைநாள்னா முதல் மாதம் அப்படின்னு மாதம், தலை மாதம் கடை மாதம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. கனிவேங்கை நாடி மலர்தலால், கனிவேங்கை நல்லான் நாடி மலர்தலால், அந்த பூக்கள் பூக்கிறதுனால அந்த கனிவேங்கை மாதம் அப்படிங்கிறதையும் தலைநாள் பூத்த பொன் இனர் வேங்கை அப்படின்ற சொல்லும் புறநானூறு அப்படின்ற இலக்கியத்தில் தமிழ் மாதம் வந்து முதல் மாதம் சித்திரை மாதம்ன்ற குறிப்பீடு அங்கே இருக்குது. சரிங்களா? வண்ண மலர்கள் பூத்து குலுங்கக்கூடிய ஒரு பொன்னான மலர்கள், பொன் போன்ற மலர்கள். இன்றைக்கும் கேரளாவில் ஒரு மஞ்சள் நிறத்தில் தங்க நிறத்தில் பூக்கக்கூடிய பூக்களை பறித்து அவங்க விசேஷத்துக்கு சித்திரை 1 அன்னைக்கு கொண்டாடுறாங்க. அவங்க தமிழ் பண்பாடை பின்பற்றுறாங்க அப்படின்றத இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த சித்திரைக்கு அதிதேவதை யாருன்னு கேட்டிங்கன்னா மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு தான் காக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. மகாவிஷ்ணு எங்கும் நிறைந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார், சித்திரை மாதம் விசேஷங்களை கொண்டாடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். 100க்கு 100% கொண்டாடலாம். ஏன்னு கேளுங்க. இதுக்கு உதாரணம் வந்து ராமர் தான். ராமர் பட்டாபிஷேகம் ஏற்ற மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதங்க. அப்போது விலக்கப்பட்ட மாதங்கள் அல்ல, இது விசேஷத்துக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதம்தான். பகவத்கீதையிலே ஒரு வார்த்தை வருது, ருதுக்களில் நான் வசந்த ருதுவாக இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். நம்மளுடைய வாக்கியம்ல இது பகவானுடைய சொல். அப்போ வசந்த ருது அப்படின்றது எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை 1 தான் வசந்த ருதுவினுடைய தொடக்கம். வசந்த காலம் அப்படிங்கிறது வெயில் காலம் அப்படின்னு தான் பேர், கோடை காலம் அப்படின்னு பேர். வசந்த காலமானது சித்திரை வைகாசி இந்த 2 மாசத்தையும் வசந்த காலம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க சம்ஸ்கிருதத்தில். அப்போ இந்த வசந்த காலம் வந்துட்டு எனக்கு பிடித்த ருது அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணர்.
So Ramar பட்டாபிஷேகம் ஏற்றுக்கிட்டார் நாட்கள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதம். அப்போ சித்திரை மாதம் புது வீடு வாங்கலாம், புது வீடுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணலாம், புது மனை எழுப்பலாம், மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மங்கள காரியங்கள் இது எல்லாம் செய்வதற்கு உகந்த மாதம் சித்திரை மாதம். சரி, அப்போ அந்த சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அப்படின்னு ஒன்று வரும். சித்திரை பௌர்ணமி அப்படின்ற ஒரு விசேஷம் வரும். சூரியன் மேசத்திலும் சந்திரன் துலாத்திலும் இருந்து சித்திரை நட்சத்திரம் வருகின்ற நாளில் பௌர்ணமி திதியானது உதிக்கும். ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தான் பௌர்ணமி திதி வரும். அந்த திதி எந்த காலகட்டத்திலையும் மாறாது. அதனால தான் தமிழர்கள் வந்து ரொம்ப நுட்பமானவர்கள் நம்ம சொல்கிறோம். வைகாசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த மாதத்துக்கு பேர் வைகாசின்னு ஏன் வந்தது அப்படிங்கிறது தெரியணும். விசாக நட்சத்திரத்தில் பௌர்ணமி உதிக்கும். மேச ராசியானது மே மாதம் நம்ம மேச ராசின்னு சொல்கிறோம். மேடத்தை மே அப்படின்னு சொல்கிறோம். நம்மகிட்ட இருந்து எடுத்துக்கொண்ட ஒரு வார்த்தை ஆங்கிலத்தில் மேடம்ன்ற சொல்ல மேஷம், மேடம்ன்ற சொல்ல மே அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இவ்வளோதான் விஷயம், சரிங்களா? மேடம் நம்ம குறிப்பிடுறோம் ராசியில், அதை மே மாதம்னு அவங்க குறிப்பிடுறாங்க. அப்போ இந்த வருஷம் இந்த பருவ காலத்தில் மே மாதம் வரக்கூடிய இந்த சித்திரை நட்சத்திரத்தில் தான் சித்திரை மாதம் பௌர்ணமி உதிக்கும். முழு நிலா, பெரிய நிலா உதிக்கும். சந்திரன் வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கக்கூடிய பௌர்ணமி திதியானது முதல்ல அது உதிக்கிற மாதம் சித்திரை மாதத்துல தான் அவ்வளோ முழு நிலாவாக ஒலிக்கும். இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது சித்திரகுப்தனுக்கான விசேஷ நாள். சித்திரகுப்தன் யாருங்க? யமனுடைய பிஏ, யமனுடைய கணக்காளி, யமனுடைய பணியாளர். இவரை வந்து இந்த மாதத்தில் விசேஷமாக கொண்டாடுறாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் இறந்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க நல்ல ஆத்மாவா கெட்ட ஆத்மாவான்னு கணக்கு எழுதக்கூடியவர் சித்திரகுப்தன் தான். அந்த கணக்கு அவர் எழுதுறதுனால தான் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம முன்னோர்களை கொண்டாடி விசேஷமாக வழிபாடு செய்கிறோம். தை 1 தமிழ் புத்தாண்டுன்னு கொண்டு வந்தாங்க. அதை முழுமையாக ஒரு வருடம் கூட அவங்களால கடைபிடிக்க முடியல. இன்ன வரைக்கும் அதுக்கான சரியான கணக்கீடுகளை அவங்களால கொடுக்க முடியலை. வார்த்தைக்கு தை 1 தான், இது வந்து நாங்கள் ஆதாரத்தை கண்டுபிடிச்சிட்டோம், எங்கள்கிட்ட இது இருக்குது அது இருக்குது அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை அவங்களால கொடுக்க முடியல. அதுக்கான ஒரு காலண்டரையோ நாட்காட்டியோ அவங்களால கொடுக்க முடியல. சித்திரை 1 தான் தமிழர்களுக்கான புத்தாண்டு. அந்த புத்தாண்டை விசேஷமாக கொண்டாடணும். எப்படிலாம் கொண்டாடலாம் சார்? எப்படி கொண்டாடலாம்? சித்திரை மாதத்துக்கு முத நாளே அதுக்கு நம்ம தயாராகணும். நம்மளுடைய பாரம்பரிய உடைகளை அன்றைக்கி அணியணும். என்னது நம்ம பாரம்பரிய உடை அப்படின்னு கேட்டிங்கன்னா தும்பப்பூ மல்லு வேட்டின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. மல்லு வேட்டி வந்து தும்ப நிறத்தில் தாங்க இருக்கும். தமிழருடைய உடை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து வெயிலில் இருக்கக்கூடியவங்க, விவசாயம் பண்ணக்கூடியவங்க, உழைக்கக்கூடியவங்கங்க. நமக்கு வந்து மல்லு வேட்டி தான் ஒத்து வரும்.
இந்த இப்போ கலாச்சாரம் மாறிடுச்சு, என்னென்னவோ உடைகள் அணியிறாங்க. அதெல்லாம் நமக்கான உடை கிடையாது. தும்பப்பூ மல்லு வேட்டி தான் நமக்கான உடை. அப்போ இந்த மல்லு துணியை தான் நம்ம வஸ்திரத்தை அணியணும். மேல் சட்டை போடக்கூடிய வழக்கம் நம்மளுடைய கலாச்சாரத்தில் கிடையாது. அப்படி போடுறது ரொம்ப தவறான விஷயம். நம்ம தவறான விஷயத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஒரு ஊசியில் குத்தி ஒரு துணியை நெஞ்சு நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் தமிழர்களே கிடையாது. நான் உறுதியாக சொல்லுவேன். வெறும் துணியை நூலில் கோக்காமல் அணியிறவன் தான் உண்மையான தமிழன். இதை மறுத்து பேசவே முடியாது. இதுதான் உண்மையான வரலாறு. அதாவது ஒரு துணியை எடுத்து அப்படியே உடலில் சுற்றிக்கணும், அவன் தான் தமிழன். மேல் அங்கம் வந்து வஸ்திரம்ன்ற துண்டும், அது எவ்வளோ பெருசாக வேணாலும் இருக்கலாம், அது சின்னதாக வேணாலும் இருக்கலாம், அது அவங்கவுங்களுடைய வசதியை பொறுத்தது. ஆனால் சுத்தமான மல்லுவாக இருக்கணும். மல்லுன்றது பருத்தி நூலால் செய்யப்பட்டது. நம்ம வந்து பருத்தியை உற்பத்தி செய்யக்கூடியவங்க. நம்ம நிலத்தில் தான் பருத்தி உற்பத்தி ஆகும். அதுக்கான சரியான மண் வந்து தமிழர்களுடைய மண்ணு தான். உலகத்துக்கே ஆடையும் சாஸ்திரத்தையும் கற்றுக் கொடுத்தவன் யாருன்னா தமிழன் தான். ஸோ இந்த மாதிரி பாரம்பரிய உடைகளை அணிஞ்சு நம்ம விசேஷத்தை கொண்டாடணும். பச்சடி செய்வாங்க அன்னைக்கு, சித்திரை 1 அன்னைக்கு பச்சடி செய்வாங்க. அன்னைக்கெல்லாம் யாருமே செய்யறதில்ல. வேப்பம்பூ பச்சடி, மாங்காய் பச்சடி இதெல்லாம் செய்வாங்க. அது ரொம்ப இனிமையாக இருக்கும். வேப்பம்பூ எப்படி சார் இனிமையாக இருக்கும்? செய்வாங்க சார், அதை இனிப்பாக செய்ய முடியும். பச்சடி செய்வாங்க. அன்னைக்கு அந்த உணவை எடுத்துக்கணும். வேப்பம்பூ ரசம்லாம் வச்சு அன்னைக்கு சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். அந்த நாளில் அந்த உணவைத்தான் எடுத்துக்கணும்னு நமக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதை தவிர்த்து நீங்கள் போகிறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயம் கிடையாது. சரி, நம்ம வந்து இந்த 39வது ஆண்டில் இருக்கோம். கலியுகாதி வருஷம் 5127வது ஆண்டு இந்த விசுவாச வருடம் பிறக்குது. இந்த ஆண்டினுடைய ராஜா மந்திரி அப்படிங்கிறது சூரியன். இந்த ஆண்டினுடைய ராஜா மந்திரி அப்படிங்கிறது சந்திரன். அர்க்காதிபதி சூரியன், மேகாதிபதி சூரியன், சஸ்யாதிபதி குரு, சேனாதிபதி சூரியன், ரசாதிபதி சனி. இந்த ஆண்டினுடைய ராஜா அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திரன் பலமாக இருக்காங்க. இந்த ஆண்டு தொடக்கத்திலே பலமாக இருக்காங்க. சனி பலமாக இருக்காங்க. சூரியன் பலமாக இருக்காங்க. சூரியன் எப்பவுமே வருஷ ஆண்டு பிறப்பு அப்படின்னாலே சூரியன் பலமாக தான் இருப்பார். அது என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, அந்த வீடு வந்து எந்த ஒரு பலகீனமும் அடையாமல் இருக்குது. மேசராசி. சஸ்யாதிபதி குரு அதீத பலத்தில் இருக்கார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பரிவர்த்தனை யோகத்தில் குரு சுக்கிரன் பரிவர்த்தனையில் தங்களுடைய வீடுகளை மாற்றிக்கிட்டு, பகை கிரகங்கள் தான் குரு சுக்கிரன், ஆனால் தங்களுடைய வீடுகளை பரிமாற்றம் செஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு பலமான நிலையில் இருக்காங்க. இந்த வருஷம் மழை வந்து ரொம்ப அற்புதமாக பெய்யும். சகல ஜீவராசிகளுக்கும் உணவுகள் தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்கும். ரொம்ப பெரிய ஒரு அற்புதமான விஷயம். அன்னதானங்கள், கோயில் விசேஷங்கள் சிறப்பாக நடக்கும். ஆனால் அந்த புனித யாத்திரைக்கு போகக்கூடியவங்களுக்கு இந்த விசுவாச வருடம் அவ்வளோ சிறப்பாக இல்லை. அங்கே சில நெருக்கடிகள், தொந்தரவுகள் இருக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன மைனஸ் மட்டும்தான் இருக்குது.
அதே நேரத்தில் உணவு உற்பத்திகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். மழை நல்லா பொழியும். அணு ஆயுத உற்பத்திகள் அதிகமாக இருக்கும். ஆயுதங்கள், இரும்பு, எஃகு போன்ற விஷயங்களுடைய உற்பத்தி அதிகரிக்கும். மருத்துவத்தில் இந்திய தேசம் வந்து முதலிடத்தை வகிக்கும். வட மாநிலங்களில் வெள்ள பாதிப்புகள் ஏற்படும். மின்சார தடைகள் அடிக்கடி ஏற்படும். பேட்டரி வாகனங்கள் அதிகரிக்கும். பெரும்பாலும் இந்த பெட்ரோலியம் சம்மந்தப்பட்ட வாகனங்கள் அப்படிங்கிறது குறையும். தங்கம், வெள்ளி விளைச்சல் அப்படிங்கிறது உச்சத்தை அடையும். விலை உச்சத்தை அடையும். தங்கம் வெள்ளியை பொறுத்த வரைக்கும், ஆபரணங்களை பொறுத்த வரைக்கும் விலை உச்சத்தை அடையும். ஆனால் விலையும் அதிகம் அடையும் போதெல்லாம் அந்த விற்பனையும் அதிகமாகும், நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதிகமாக தங்க நகைகளை வாங்கி அணியக்கூடியதும் சேமிக்கக்கூடியதும் இந்த ஆண்டு மக்கள் செய்வாங்க. சுரங்கம், பெட்ரோலியம், கிணறு இதை பொறுத்த வரைக்கும் விபத்துக்கள் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். பெண்களுக்கு அவமரியாதைகளும் பாலியல் தொந்தரவும் நடைபெறும். இது ஒரு மைனஸ் தாங்க. பூச்சி, கருவண்டு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அதிகரிக்கும். வெங்காயம், தக்காளி, பூண்டு, மாங்காய், புளி இதனுடைய உற்பத்தியும் அதிகமாக இருக்கும், விலையும் அதிகமாக இருக்கும். மனிதர்களுக்கு வந்து இந்த நடைப்பயணம் போகக்கூடியவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்குங்க. இது இந்த ஆண்டினுடைய பலனாக இருக்குது. இந்த ஆண்டு எப்படி கொண்டாடணும் அப்படின்றத பற்றி நம்ம பேசணும், சரிங்களா? அப்போ அந்த நாளில் வந்து புத்தாடைகள் அணிஞ்சு விசேஷமாக நம்ம வந்து அதுக்கு முத நாளே தயாராகிடணும். சித்திரை கனி காணுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்திரை கனி காணுதல் வந்து தமிழருடைய ஒரு மரபான பண்பாடு. இந்த சித்திரை மாதத்துக்கு முத நாளே அதுக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சு வச்சுட்டு நீங்கள் வந்து அடுத்த நாள் வந்து புத்தாண்டு பிறக்கும்போது அந்த சித்திரை கனி காணுதலோடு நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா இந்த புத்தாண்டு ரொம்ப பெரிய விசேஷத்தை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் 12 ராசிகளில் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு வந்து ஏற்றம் தான் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. 12 ராசிகளுக்கும் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த சித்திரை புத்தாண்டு பிறப்பு, விஸ்வாச வருட பிறப்பு. விஸ்வாசு அப்படின்னாலே விஸ்வாசம் அப்படின்ற சொல்ல வந்து ஒரு தெரிந்த சொல்ல தான் நம்ம பார்க்குறோம். நேர்மையாகவும் மக்கள் செயல்படுவாங்க, நீதியோடு நடந்துக்குவாங்க, நீதி என்னன்றது தெரியும். தலைமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவுகள் வரும். தலைமை அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அரசாங்கத்தில் அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொந்தரவுகள் வருது அப்படிங்கிறதெல்லாம் மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. இதை பலர் சொல்லலாம், பலர் மறுக்கலாம். நடக்கும்போது சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. புத்தாண்டினுடைய பிறப்பானது சிம்ம மாந்தியில் தொடங்குகிறது. அப்போ தலைமையில் இருக்கக்கூடியவங்க யாருன்னு நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது, எல்லாருமே தலைமை தான். அந்த பார்லிமெண்ட்டு, அதே மாதிரி நாடாளுமன்றம், இந்த மாதிரி இடங்களுக்கு போகக்கூடியவங்கள் எல்லாருமே தலைமை தான். இவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற காலகட்டம், உடலையும் மனதையும் தைரியமாக பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்ற காலகட்டம் இந்த விஸ்வாச வருடம். அதே சமயத்தில் நீதி நேர்மை யாரெல்லாம் கடைபிடிக்கிறீங்களோ உங்களுக்கு வந்து இந்த விஸ்வாச வருடம் உங்களை விசுவாசமாக காப்பாற்றும் அப்படிங்கிறதுலையும் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லைங்க. ஸோ நம்மளுடைய இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றிகள். இந்த ரிஷப ராசி Mirugasirisham நட்சத்திரம் 1, 2 பாதங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
உடல் ஆரோக்கியம் நல்லா தான் இருக்கும். இன்னும் உடல் ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். வெளிநாட்டு பயணங்களுக்கு ஏற்ற காலகட்டம். வெளியூர் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான காலகட்டம். வெளியூர் போய் அல்லது வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது சரியான காலகட்டம், பயன்படுத்திக்கோங்க. உங்கள் ஜாதகத்துலேயும் அதுக்கான அமைப்பு இருக்கான்றதை ஒரு முறை பார்த்துக்கோங்க. புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உடல் பருமன் குறையும். உடல் பருமன் அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு உடல் பருமன் குறையும். உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கிங்க. Mirugasirisham இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு காலகட்டம். பயணங்கள் அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்கும். தேவையற்ற பயணங்களை குறைச்சிக்கோங்க. ஆனால் அதிகமாக பயணங்கள் இந்த ஆண்டு விசுவாச வருஷத்தில் அதிக பயணங்கள் Mirugasirisham நட்சத்திரத்துக்கு உண்டு. ரிஷப ராசிக்கு உண்டான விசுவாச வருடத்தினுடைய தமிழ் புத்தாண்டு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்? இந்த சித்திரை 1லேருந்து அடுத்த சித்திரை மாதம் பங்குனி மாதம் 30ஆம் தேதி வரைக்குமான இந்த 12 மாத காலகட்டங்கள் ரிஷபராசிக்கு நல்லா இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குதிரேசர் இருந்தாலும் சிலம்பும் தண்டையும் சதங்கையும் சண்முகன் தோளும் கடமும் என் கண்முன் வந்து தோன்றினே. இந்த ரிஷபராசி அப்படிங்கிறது கால புருஷத்தில், அதாவது மேஷம் அப்படின்னு எண்ணி வரும்போது இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ராசி தான் ரிஷபம். இந்த ராசிக்கு உருவம் அப்படின்னு பார்க்கும்போது காளை மாடு சின்னத்தை உருவமாக கொடுத்துருக்காங்க. இந்த விசுவாச வருடத்தில் எங்களுக்கு முன்னேற்றம் இருக்கா அப்படிங்கிறத பற்றின கேள்விகளும், இந்த வருடம் எங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படிங்கிற கேள்விகளும் உங்களுக்கு இருக்கும். அதுக்கான பலன்களை தான் இப்போ நம்ம கொடுக்க வந்திருக்கோம். நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலில் வந்து வீடியோக்கள் அப்படிங்கிறது பரிகாரம், வாஸ்து, ஜோதிடம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களும் ராசி பலன் சம்மந்தப்பட்ட வீடியோக்களும் தொடர்ந்து வரும். இந்த பயனுள்ள தகவல்களை உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி முழுமையாக பார்க்கும்படி கேட்டுக்கிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்த ரிஷப ராசிக்கு இந்த ஆண்டினுடைய, அதாவது விசுவாச வருடத்தினுடைய கிரக அமைப்புகள் இதை பொறுத்த வரைக்கும் பலன்கள் என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த ஆண்டு ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் குரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தேவை, எல்லாருமே ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கிரகம் எதுனா குருவை வச்சு நம்ம எதிர்பார்ப்போம். இந்த குரு பகவான் பயிற்சியில் நமக்கு நல்லது செய்வாரா அப்படின்னு பார்ப்போம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் 8க்கும் 11 கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கார். அப்போ பொருளாதாரத்தில் தடை ஏற்படுத்திடுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்த மாட்டார். பொருளாதார முன்னேற்றங்களை நிச்சயமாக கொடுப்பார். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்கும். மனதில் சின்ன சின்ன கவலைகள், குழப்பங்கள், இனம் புரியாத விஷயத்தை பற்றி கவலைப்படுவீங்க. கடன் இருக்குது சார், கடன் அடைச்சிருவோமா, கடன் வாங்கிட்டேன் சார், அதுவும் இப்போ தான் வாங்கினேன், தகுதிக்கு மீறி கடன் வாங்கிட்டேன், என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு குழப்பங்கள் உங்களுக்குள்ளே இருக்கும். அப்படிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. லாபங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு பெரிய அளவில் இருக்கும். 12ஆம் இடத்தை சனி பார்க்குது அப்படிங்கிறது ஒரு விஷயம். உங்கள் ராசி அப்படிங்கிறது இந்த ஆண்டு விசுவாச வருடம் முழுக்கவே இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு குழப்பம், கவலை, சஞ்சலம் அப்படிங்கிறது இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு தடுமாறுவீங்க, குழம்புவீங்க அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. எங்களை மாதிரி ஜோசியர்களை அணுகி உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக கொடுத்து தசா புத்திகள் எப்படி இருக்குது, இந்த கோச்சார கிரக அமைப்புகள் எங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் மீது எந்த தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாகவும் தெளிவாகவும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த விசுவாச வருடம் உங்களுக்கு பொற்காலம் அப்படிங்கிறது தான் உண்மை. சிலர் சொல்லுவாங்க, 8ஆம் அதிபதி 2க்கு வந்தால் எப்படி சார் நல்லாயிருக்கும் அப்படின்ற கேள்விகளோட சிலர் இருப்பாங்க. அதுக்கான பதில் உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி வந்தக்கூடிய கேது, 10ஆம் இடத்துல ராகு. நன்மை செய்யுமா அப்படின்னா தொழில் முயற்சிகள் பிரம்மாண்டமாக இருக்கும். தொழிலை செய்யணுன்ற ஆர்வத்தை தூண்டிவிடும். தொழில் செய்வீங்க. என்ன மாதிரியான தொழில்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலங்காரமான ஆடம்பரமான தொழில்கள் செய்யக்கூடியவங்களுக்கு சிறப்பான லாபத்தை தரக்கூடிய காலகட்டம். பேங்க்கு அல்லது ஃபைனான்சியராக இருக்கக்கூடியவங்களுக்கு லாபங்கள் சற்று குறையும். ஃபைனான்ஸ் அதாவது பணம் கொடுத்து பணம் வாங்குகிறேன், நகையை அடகு பிடிச்சி பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் சற்று ஒரு பத்தாத காலகட்டம். அதாவது தொழிலில் வந்து ஒரு தொய்வு வரக்கூடிய காலகட்டம். அதே நேரத்தில் நீங்கள் வந்து கரெக்டான ஒரு அமைப்பில் நீங்கள் தொழில் பண்ணீங்க அப்படின்னா ஒரு வெற்றியும் கொடுக்கும். உயில் சொத்து, தான செட்டில்மெண்ட் இதன் மூலமாக ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உண்டு. இருந்தாலும் அந்த பாண்டு, பத்திரம், டாக்குமெண்ட்டு இதெல்லாம் எழுத்துக்கள் சரியாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் இது ஒரு முறைக்கு இருமுறை நல்லபடியாக பார்த்துக்குங்க. அதே மாதிரி ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் வாஸ்து குறைபாடுகள் அப்படிங்கிறது வீட்டில் இருக்கும். அதன் மூலமாக கடன் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள், கடனை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். வாஸ்து பிரச்சனைகளால் கடன் பிரச்சனைகளை மாட்டிக்கக்கூடிய ஒரு தொந்தரவான காலகட்டம். நீங்கள் வீடு மாறியிருப்பீங்க அல்லது வீடு வாங்கியிருப்பீங்க சமீப காலகட்டத்துக்குள்ளே. அந்த வீட்டில் ஏதாவது ஒரு குறை இருக்கும். அந்த குறையினால் நீங்கள் கடன் வாங்கக்கூடியது, கடனில் பிரச்சனைகளை மாட்டிக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உண்டு தாங்க, இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது. ஆகையினால நீங்கள் வாஸ்து பார்க்கக்கூடிய ஜோசியர்களையும் எங்களை மாதிரி ஜோசியர்களை பார்த்து வாஸ்துவில் ஏதேனும் குறைகள் இருக்கா அல்லது எங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் ஏதேனும் குறைகள் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை நல்லா ஆய்வு செஞ்சுக்குங்க. ஏன்னா இந்த காலகட்டம் கடன் பிரச்சனைகளை மாட்டி மன வருத்தங்கள் ஏற்பட்டு குழப்பங்களுக்குள்ளேயும் சங்கடங்களுக்குள்ளேயும் நீங்கள் இருக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஜோதிடர்கள் தான் தீர்வு தர முடியும். விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் விஸ்வாசு அப்படின்ற சொல்லுக்கு நேர்மை, நீதி, நியாயம், செல்வம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த ஆண்டு பொதுவாக பார்க்கும்போது எல்லாருக்கும் நல்ல பலன்களை தான் கொடுக்குது. உங்களை மட்டும் என்ன கெடுத்துட போகுது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் தனவரவுன்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துல குரு பாசிட்டிவாக தான் இருக்கும். இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறைக்கு இருமுறை பார்த்துக்குங்க. டாக்குமெண்ட் பிரச்சனைகள் உண்டு. வீடு அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற அமைப்பு உண்டு. நேரம் காலம், அதாவது தசாபுத்திகள் கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பொற்காலமே. இதை நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம்.
அதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 8ஆம் வீட்டை சனி பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால, உங்களுடைய 8ஆம் வீட்டை சனி பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால தானம் செட்டில்மெண்ட், உயில் சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்தும். அதில் டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கா, எழுத்து பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். உங்களுக்கு வந்த சொத்து அல்லது வரவேண்டிய சொத்துக்கள் தடைப்படக்கூடிய காலகட்டம். உறவு நிலைகள் பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கும். சகோதர உறவுகள், நண்பர்கள் வழி உறவுகளில் சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருக்கும். நண்பர்கள் விலகி போவாங்க. விலகி போன நண்பர்கள் உங்கள்கிட்ட மறுபடியும் பேசணும்னு நினைக்கும் போது அவங்கள ஏற்றுக்கோங்க. அப்போ தான் உங்களுடைய ஒரு நல்ல வழிகாட்டுதல், உங்களுக்கு ஒரு உதவி அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ தொழில் செய்யக்கூடிய காலகட்டம் தான். தொழிலில் வந்து புதிய தொழில்கள் தொடங்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் புதிய தொழில்களை தொடங்குங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா அதுக்கான சரியான காலகட்டங்கள் இருக்குது. ஜாதகத்தை மட்டும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. மற்ற எல்லா விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடன் வாங்குறதை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. எடுத்தோம் கவுத்தோம் கடன் வாங்க வேணாம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் கன்னியில் அல்லது கடகத்தில் அல்லது மீனத்தில் சுக்கிரன் இருக்கோ இவங்க புதிய வீடு கட்டக்கூடிய யோகம் வந்தாச்சு. ஸோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஜோதிடர்களை கொஞ்சம் அணுகி கேட்டுக்கோங்க. கடகத்தில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு சுக்கிரன் இருந்தாலும் சரி, கன்னியில் இருந்தாலும் சரி, மீனத்தில் இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் புதிய வீடு கட்டுவீங்க, நல்ல வீடு வாங்குவீங்க அப்படின்ற வீடு அதிர்ஷ்ட யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. விருச்சிகத்தில் சுக்கிரன் இருந்தாலும் இந்த யோகம் உண்டு. ஸோ இந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம். பொதுவாக உங்களுக்கு குழப்பங்கள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். நம்ம இதை தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம். குழப்பங்களை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற குழப்பங்களை ஒதுக்கி வச்சுருங்க. தேவையில்லாத மன அழுத்தங்கள், டிப்ரெஷன் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்குள்ளே வரும். நெஞ்சு மார்பு பகுதிகளை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரங்க எச்சரிக்கையோடு இருக்கணும். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது. 4ஆம் இடம் என்பது இருதயம், மார்பு, இதை குறிக்கக்கூடிய இடம். அங்கே கேது அப்படிங்கிறது அடைப்பு, ஒரு பிரச்சனை, ஒரு அழுத்தம், ஒரு சிக்கல், ஒரு குழப்பம், இதை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் போதுமானது. உடல் ரீதியில் மனம் சம்மந்தப்பட்ட குழப்பங்களையும் மனம் சம்மந்தப்பட்ட பாதிப்புகளையும் ஆட்டோமேட்டிக்காக மன அழுத்தம் வந்துச்சுனாலே இருதய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துடும். அதுக்காக தான் நான் மீண்டும் மீண்டும் சொன்னேன், உங்களுடைய சுயஜாதகத்தையும் உங்களுடைய வீட்டு அமைப்பையும் ஒரு முறைக்கு இருமுறை பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. இந்த ஆண்டு விஸ்வாச ஆண்டு, உங்களுக்கு புத்தாண்டு புதிய ஒரு நல்ல பலன்களை வழங்கும் அப்படிங்கிறத சொல்லி நம்ம இந்த ஒரு வீடியோவை நிறைவு செய்வோம். வாழ்த்துக்கள்.